அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து சிங் சங் படத்துடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் இந்த படம் வந்து கல்வி சம்பந்தமாக வந்து எடுத்துருக்கோம் இந்த படம் எடுத்ததுக்கான முக்கிய நோக்கம் பார்த்திங்கன்னா கல்வி சம்பந்தமான ஒரு விஷயம் இது வந்து இதுலேருந்து வர ப்ராஃபிட் அனைத்துமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பள்ளிகளுக்கும் அதாவது யாருக்காவது படிக்கிறது கஷ்டப்படுறாங்க காசு இல்லை ஏதாவது நிதி உதவி தேவை அப்படின்றா இந்த படத்தில் வர ப்ராஃபிட்லேருந்து தாராளமாக அவங்க வந்து பயன்பெறலாம் சரி இந்த நல்ல விஷயத்த வந்து சரி நம்ம யார் மூலிமா நம்ம அறிவிப்பு தெரிவிக்கலாம் அப்படின்போது ரொம்ப மிகவும் மரியாதைக்குரிய நம்ம ஆர்கே சினி சினிமாஸ் ஓடிடி தளம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிறுபட தயாரிப்பாளர் தலைவர் அன்பு சார் அவர்கள் மூலியமாக சொன்னால் எங்களுக்கு வந்து எங்களுக்கும் பெருமை எங்கள் படத்துக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு ப்ரொமோஷன் எல்லா விஷயத்துக்காகவும் சரி சா சாரை வந்து ஃபஸ்ட் அணுகுவோம் அவர்கிட்ட வழிமுறை கேட்டோம் பரவாயில்ல மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னா கண்டிப்பாக அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு வந்து ஊக்கம் கொடுத்தாரு ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னார் கரெக்டாக நடந்துக்கணும் இது மிகப்பெரிய விஷயம் பெரிய பெரிய நிறுவனமே வந்து இதை வந்து செய்கிறதுக்கு முன் வரல பட்டு சிறு இருந்து நீ வந்து மக்களுக்கு கல்விக்காக செய்யணும்னு எனக்கு மனப்பூர்வமான ஒரு பாராட்டு சந்தோஷம் அதுக்காக நான் உனக்கு வந்து ஒத்துழைப்பு தரேன் கரெக்டாக நடந்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் பேர் அவர் சொல்லப்படி நான் கரெக்டாக நடந்துக்குவேன் நீங்களும் எல்லாரும் ஆதரவு கொடுங்க சார் மற்றபடி எல்லாமே சார் பேசுவேங்க் வணக்கம் நான் ஆர்கே அன்புச்செல்லன் பேசுகிறேன் தமிழ்நாடு திரைப்பட சிறு மொழி திரைப்பட சங்கம் தொழிலாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் நடிகர் சங்கம் சார் இப்போ இப்போ என்னென்னா இப்போ ஜிங் ஜாங் இந்த படம் இயக்குனையே மிகப்பெரிய வைரல் ஆச்சு காரணம் என்ன அந்த ஹேமா கமிட்டியை பற்றி பேசும்போது தான் நான் அந்த நேரம் நாங்கள் அந்த படத்தை பூஜை போட்டு கலந்துக்கிட்டோம் படம் நல்லபடியாக முடிஞ்சு எப்படி ஒரு வடகொரியாவுடைய ஜிங் ஜாங் எப்படியோ அதேமாரி ஃபைட் டிக்கெட் எல்லாமே மிகப்பெரிய பிரோட்டமாக எடுத்து எனக்கு அனுப்பிச்சுருந்தாங்க நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன காரணன்னா ஒரு அவரே டைரக்டர் அவரே பிடிச்ச வந்து படத்தை வந்து பிரம்மாண்டமாக எடுத்து மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணுற அளவுக்கு எடுத்திருந்தார் நாங்களும் பேட்டி கொடுத்தா அது லட்சம் கோடி அளவில் போயிட்டாங்க அந்த கேம கம்பி ஆரம்பித்து அது இதானது இப்போ அந்த படத்தை வந்து இப்போ டைரக்டரை வந்து நான் வந்து பார்த்து இப்போ என்ன சொன்னார்னா அண்ணா அண்ணா இந்த வர்ற படத்தில் உள்ள லாபம் அத்தனையுமே வந்து கல்விக்காக கேமரா எல்லாத்தையும் நான் கொடுக்க போகிறேன் வந்து எனக்கு ஒன்றும் இது இல்லை ஏன்னா நம்ம எல்லாமே சாதிச்சு எல்லாத்தையும் பார்த்து வந்துட்டோம் அதனால் சினிமாவுக்குன்னு அதை கொடுத்துட்டா அண்ணா இந்த ஒரு லாபத்தை எல்லாத்தையும் இளைஞர்கள் கல்வி மகளிர் எப்படி என்ன அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு இவர் இன்னொருத்தர் சொன்னார் மனிதம்னு கிருஷ்ணராஜ் இப்போ அவர் வந்து கிஷோர் ஆதித்யா அவரு தான் இதேமாரி சொன்னார் அவரும் வந்து பாண்டிச்சேரில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தார் அதில் வந்து மோ நான் ஆர் உதயகுமார் பேரரசு சாரி ஆர் உதயகுமார் பாக்யராஜ் சார் எல்லாம் போய் கலந்துக்கிட்டோம் அப்போ இதே தான் அவர் சொன்னார் இதில் என்ன கேட்டீங்கன்னா பாண்டிச்சேரில் ஒரு மனிதர் வந்து கல்விக்காக செய்கிறாரு தமிழ்நாட்டில் கல்விக்காக ஒரு படத்தை கொடுக்குறாருன்னா இதை விட நம்ம வந்து பெரிய பாராட்டம் இருக்க முடியாது காரணம்னா ஒரு ஒரு சிறுபுள சங்கத்தில் வந்து ஒரு புடிச்சலாக இருந்து இன்னும் எவனும் கோடி கோடியாக வாங்குறானு லட்ச லட்சம் வாங்குறானுங்க ஆனால் யாருமே மக்கள் செய்கிற செய் ஒரு ஒரு நாலு பேர் கொடுத்து போலியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க அது சினிமா தொழிலையும் சரி தொழில் துறையிலும் சரி எல்லா தொழிலையும் ஆனால் கல்விக்குன்னு அரசாங்கம் மட்டும்தான் எப்போதுமே உதவி இருக்கோம் எவ்வளோவு பிரச்சனை இருந்தாலும் கல்விக்கு மட்டும் கவர்மெண்ட் எப்போதுமே ஒரு நிதியை ஒதுக்கிட்டே இருக்கும் அது ஏழை பாலை பணக்காரன் இந்த நடுத்தர மக்கள் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஆனால் அரசாங்கம் மட்டும்தான் கல்விக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுவேன் வேறு எந்த ஒரு நிதி நிறுவனமும் பேருக்கு செய்வாங்க அது முழுமையாக செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் அதுக்கு நான் கேள்விப்பட்டதில்லை அப்படி இருக்காருங்கிறது எனக்கு தெரியாது அதனால தெரிஞ்சிருந்தால் கூட எனக்கு தெரியாது ஆனால் இன்றைக்கி சினிமா துறையில் இந்த வர வருமானத்தை முழுக்க கல்வித்துறையே கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வெற்றிவேல் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு அங்கே ஒருத்தர் மாமனிதன் கிருஷ்ணராஜ் சொல்லியிருக்காருன்னா இவங்க ரெண்டு பேர் தான் ரெண்டு மாநிலத்துக்கு ஒரு தூணுமே இருக்காங்க அப்படிங்கும் போது நம்ம இவங்களெல்லாம் வரவேற்கணும் இவங்க அடுத்த படம் பண்ணணும் மக்களுக்கு சேவை செய்யணும் ஏன்னு கேட்டால் நீ ஜிங் ஒரு படத்தை எடுத்து அப்பயே ஒரு பிரபலமானார் பிரசாதத்தில் வச்சு மிகப்பெரிய லெவலில் போய் அதை நான் பேட்டி கொடுத்து அது பெரிய வைரலாக போச்சு ஹேமா கமிட்டியில் வந்து ஏன் பெண்கள் இந்த மாதிரி பாதி தொலைக்கும்போது போது நான் சொல்லும்போது வேறு வேற மாதிரி போச்சு இப்போ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய லாபத்தை முழுக்க வந்து நான் வந்து கல்விக்கு தான் கொடுப்பேன் ஏழைப்பாடு தான் கொடுப்பேன் இந்த புதிய ஒரு அப்படியே பல இதெல்லாம் செய்யும் போது வந்து இது அரசாங்கமும் இந்தமாரி சிறுபடத்தரப்பில் சப்போர்ட் பண்ணும் என்ன காரண அவங்க கோடி கோடியாக வாங்கி அவங்க கணக்கு கொடுத்துட்டு யாருக்குமே செய்யாமல் அடுத்த படத்தை அடுத்து நானூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி படுத்து அடுத்து அவரு சம்பளத்தை கொடுத்து சும்மா அரசாங்க ஊதி கிட்டாங்கிட்ட ஹீரோவுக்கு வந்து இவ்வளோ ரூபா கொடுத்து அவனை ஏற்றி விட்டுருது அவன் அது அவனே அஞ்சு கோடி பத்து கோடி வாங்குவான் அவனை நூறு கோடி தரவா ஏற்கொடி அதுக்கப்புறம் நம்ம ஆளுக்கு போய் சம்பளத்தை குறைக்கணும் அதை குறை எப்படி குறைப்பான் நீங்கள் எதுக்கு போகிறீங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் அதனால் இந்த ஜிங் ஜாங் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு தமிழக அரசாங்கமே இவர் கூட்டு பாராட்டி இவருக்கு மீண்டும் மீண்டும் வந்து அரசாங்கம் செலுத செய்யணும் காரணம்னு கேட்டால் ஒரு கல்வித்துறைக்கு வந்து ஒரு சினிமாவே அர்ப்பணிக்கிறார் அப்படின்னா நம்ம வந்து வெற்றி வேலை பாராட்டணும் அதுமாரி நம்மளுடைய கிருஷ்ணராஜ் பாராட்டணும் ஏன்னா ரெண்டு மாநிலத்துக்கும் ரெண்டு ஒரு கல்வித்துறையை ஒரு அதிகாரி மாரி வந்துவிட்டாங்க ஒரு அமைச்சர் மேலே வந்துட்டாங்க எப்படி சொல்கிறது ஒரு உதவிகரமான நீட்டு வந்துருக்காங்க அதனால இந்த இரண்டு பேருமே சினிமா துறையிலும் இல்லை எந்த துறையிலுமே மீண்டும் மீண்டும் வந்து மக்கள் சேவை செய்யணும் தமிழக அரசு இவங்க ரெண்டு பேருக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் உதவி செய்யணும் ஏன்னா அரசாங்கம் மட்டும் தான் கல்விக்கு உதவி செய்யும் வேறு யாருமே செய்ய மாட்டாங்க ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலுமே அரசாங்கம் தான் அவங்களை ஊக்க வச்சு மேலே கொண்டு போய் விளையாட்டுத்துறை எல்லாத்துறையிலுமே அரசாங்கம் தான் செய்யும் இன்றைக்கி தனிப்பட்ட முறையில் ஒரு சினிமா துறையிலையும் வந்து மக்கள் செய்யணும்னு மொத்த வருமானத்தை கொடுக்கும்போதே நம்ம அந்த சின்ஜாம்பரத்தை மிகப்பெரிய வாழ்த்தி அந்த ப்ரொடியூசர் டேரக்டரை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு மக்களுக்கு செய்யணும் மீண்டும் மீண்டும் படம் எடுத்து ஏழைகளுக்கு செய்யணுங்கிறத தமிழ்நாடு திரைப்பட சிறுமுகத்தலைவர் சந்தர்ப்பாக அனைவருமே எங்கள் சங்க சார்பாக அவரை வாழ்த்துவோம் அதேமாரி ஜிங் படத்தை ஆவலுடன் மக்கள் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க ஏன்னா அது வரைக்கும் ஒரு வடகொரியாவுடைய வரைக்கும் உலகத்தில் வந்து ஜிங் எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அதிபரோட பேரை வச்சு இன்றைக்கி படம் எடுத்து முடிச்சு இப்போ மீண்டும் விரைவில் அதை வந்து ட்ரெய்லர் விட போகிறாரு அந்த ட்ரெய்லரில் தெரிஞ்சு நம்ம எந்த அளவுக்கு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேராகுவார்னு அதனால் ஜிங் சாங் ட்ரெயிலர் சீக்கிரம் விரைவில் வரும் அனைவரும் பார்த்து என்ஜாய் பண்ணி நிறையா பேருக்கு சப்போர்ட்